இது பேச்சுலர்ஸ்க்கான ரெசிபி தான். இது உருளைக்கிழங்கு பட்டாணி வச்சு எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். பொரிஞ்சதுக்கு பிறகு ஒரு மீடியம் சைஸு வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கட்டும். ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நைஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கினதுக்கு பாடு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கட்டும். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கினதுக்கு பிறகு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா கொதித்ததுக்கு பிறகு நான் வேக வச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்க சேர்த்துக்கிறேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஃப்ரெஷ் பட்டாணி சேர்த்துக்கிறேன். நல்லா கொதிக்கட்டும். நல்லா குக் ஆனதுக்கு பிற்பாடு கொத்தமல்லி தூவி சாதத்தை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது சுட சுட உருளைக்கிழங்கு பட்டாணி சாதம் ரெடி. மறக்காமல் என் சேனலை சப்போர்ட் பண்ணு.